ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. நம்மளுடைய இந்த வீடியோவில் என்ன பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராமத்தில் நடக்கக்கூடிய, அதாவது பொங்கல் வைத்தல், விநாயகருக்கு பொங்கல் வைக்கிறது, ப்ளஸ்ஸு மாரியம்மன் கோயிலுக்கு பொங்கல் வைத்து வீட்டில் இந்த மாதிரி அரிசி மாவில் செய்த விளக்கு மாவு அப்படின்னு சொல்லுவோம். அதையும் செஞ்சு எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வந்து படைக்குவோம். அதை வந்து நைட்டில் தாங்க இந்த விசேஷம்லாம் நடக்குதுங்க. அதை வந்து நான் உங்களுக்கு கேப்சர் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய பசங்க பாருங்கள், ரொம்ப சீன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ டீனேஜ் பசங்க கூட இந்த சீன் போட மாட்டாங்க எங்கள் ஊரில். இவங்க பாருங்கள், இவங்களோட அல அலப்பறையை தாங்க முடியலைங்க. இது மாமா பசங்க, அக்கா பசங்க, என்னுடைய பசங்க. ஏன் அட்டகாசம் பண்ணுறாங்க பாருங்கள். வாலு பசங்க இவங்க, இவங்க நாலு பேருமே வாலு பசங்க. ஒரு செல்ஃபி எடுக்கலான்னு சொன்னது ஒரு குத்தமாங்க. பாருங்கள் என்னென்ன அட்டகாசம் பண்ணுறாங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பொங்கல் எப்படி வைக்கலான்னு பாருங்கள். நான் வந்து இந்த ஊர்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்க வந்தேங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு அக்காங்க வந்து பொங்கல் வைக்க வந்துட்டாங்க. பட் ஆனால் நான் தான் ஃபஸ்ட்டாக பொங்கல் வைக்க அடுப்பெல்லாம் பற்ற வச்சு நான் வந்து பொங்கல் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. நம்மளுடைய பொங்கல் வந்து பாருங்கள் வே ஆகி கொண்டே இருக்கிறது. இப்போ பாருங்கள், நைட்லலாம் பாருங்கள், நைட் ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சு. எவ்வளோ பேர் பொங்கல் வைக்கிறாங்க பாருங்கள். இது மாரியம்மன் கோயிலான பொங்கல் வைக்கிறதுங்க. ஃபஸ்ட்டு விநாய விநாயகர் கோயிலான பொங்கல் வச்சு எடுத்து வச்சுட்டு வந்துடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து மாரியம்மன் கோயில் ஒரு ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் தாங்க இருக்கும். அங்கே போயிட்டு பொங்கல் வச்சு எடுத்து வச்சுருவோம். நம்மளுடைய அம்மன் காளி அம்மன், பத்ரகாளி அம்மன் பாருங்கள், எவ்வளோ அழகாக அலங்காரத்தோடு இருக்காங்க பாருங்கள். இவங்களை பார்த்தா பயபக்தியோட ஒரு மனசுக்குள்ளே புத்துணர்ச்சியும் சு ஆனந்தமும் வருதுங்க. பாருங்கள், நம்மளுடைய அம்மா வந்து எப்படி இருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் ஃபுல்லாக பொங்கல் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க மாரியம்மன் கோயிலான. அப்படியே ஒரே ஜாலியாக பசங்கள்லாம், எங்கள் ஊர் பசங்கள்லாம் ஒரே ஜாலியாக ஹாப்பியாக இருப்பாங்க. அன்றைக்கி நைட்டெல்லாம் ஒரு அதாவது சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து டென் ஓ கிளாக் வரைக்கும் நாங்கள் வந்து ஜாலியாக இருப்போம் கோயிலாண்ட. நம்மளுடைய அம்மனை வந்து அலங்கரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து பத்ரகாளி அம்மனுங்க, மாரியம்மனுடைய தங்கச்சியாங்க. உங்களுக்கு வந்து நல்லா இந்த மாரியம்மனுடைய பக்தர்கள் வந்து அதிகமாக இருக்கீங்க, அவங்களுக்கான ஃபேன்ஸ்க்கான வீடியோ தாங்க இது. இந்த பக்கம் பாருங்கள், பெண்கள் எல்லாருமே எங்கள் கிராமத்து பெண்கள் வந்து ஒன்று கூடி இந்த மாதிரி பொங்கல் வைக்குவோம். இது வந்து நைட்டில் தாங்க விசேஷம், அதனால கொஞ்சம் கிளியரிட்டே தெரியாதுங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் வரிசையாக நம்மளுடைய பொங்கல் எல்லாம் வச்சுருவோம். இப்போ வந்து பெரிய மாரியம்மனுக்கு வந்து நம்ம வந்து முன்னாடி வச்சுருவோம். பொங்கல் செஞ்சு செஞ்சுட்டு வந்து விளக்கு மாவும் ப்ளஸ்ஸு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு பூஜை பொருட்களெல்லாம் தட்டில் இருந்து வச்சுருவோம்.
நம்ம மா நம்மளுடைய மாரியம்மன் அம்மனை வந்து அலங்கரித்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நாள் கூழ் ஊற்றுவோம். இது ரெண்டாவது நாளுடைய ஃபங்க்ஷனுங்க. அதாவது எங்கள் கிராமத்தில் நடக்கக்கூடிய பொங்கல் வைத்தல் திருவிழாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, இந்த மாதிரி அரிசி மாவில் செய்த விளக்கு மாவு, ப்ளஸ்ஸு தேங்காய் பழம், பூ, இந்த விளக்கு, இது மாதிரியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் லைனாக வச்சுருவோம். எங்கள் கிராமத்தில் இருக்க அனைத்து பெண்களும் இந்த மாதிரி நீட்டாக வச்சுருவோம். அப்போ தான் அந்த சாமிக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க மாரியம்மனுக்கு. இந்த மாதிரி வச்சு சாமி கும்பிடுவோம். காலங்காலமாக நாங்கள் இதை மாதிரி தாங்க கும்பிட்டு வரோம். அதாவது மாரியம்மனுக்கு இது வந்து மழை வர்றதுக்காக நம்ம வந்து பொங்கல் வைத்து இந்த மாதிரி வேண்டுதல் வைக்கிறோம். போன வருஷம் பார்த்திங்கன்னா இதே இயரில் இந்த இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து வந்துருச்சுங்க அடுத்த நாளையே. ஆனால் இந்த வருஷம் வந்து வருதா என்னன்னு தெரியலிங்க, டவுட்டில் தான் இருக்குங்க. பாருங்கள், காற்றெல்லாம் பயங்கரமாக வீசுதுங்க மாரியம்மன் கிட்ட. நம்மளோட லைட் செட்டிங்லாம் பயங்கரமாக போட்டிருந்தாங்க நம்ம ஊரில் மாரியம்மன் கோயிலான. இப்போ வந்து பசங்க பெண்கள் எல்லாமே அசம்பிள் ஆயிடுவாங்க. ஊரில் இருக்கிற பெண்கள் ஆண்கள் எல்லாம் அசம்பிள் ஆயிடுவாங்க. டான்ஸ் வந்து ஹெவியாக இருக்குங்க டீனேஜ் பசங்களுது. தாளம் தப அதாவது அந்த எதை சொல்லுவோம், அந்த தாரை தப்பட்டையெல்லாம் அடிச்சுட்டு ஜாலியாக பசங்க வந்து டான்ஸ் ஆடிட்டே வருவாங்க. எல்லாம் ஒன்று கூடுன பின்னாடி தாங்க பூஜையை ஆரம்பிப்பாங்க. இப்போ பாருங்கள், ஒரு அக்கா வந்து விளக்கு மாவுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான முறையில் பூவெல்லாம் அந்த விளக்கு மாவில் வந்து சொருவி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சுங்க, க்யூட்டாக இருந்துச்சுங்க.
இந்த பூ வந்து அழகா இருந்துச்சு, அதனால வீடியோ எடுக்கிறேன்.
எதுக்கு வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அந்த பூ வந்து டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குது, அதனால வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னேன். பட் ஆனால் நான் யூடியூப் போகிறதுக்காக தாங்க வீடியோ எடுத்தேன். இருந்தாலும் அக்காங்க கேட்குறாங்க, அதுக்கு அதுக்காக நான் அந்த மாதிரி சொன்னேன். இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து பாருங்கள், நம்மளுடைய அனைத்து பூ எங்கள் ஊரில் பூஜை பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு வந்துருக்கிறதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளுடைய அம்மாளுக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கான அவங்க வீட்டில் என்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்து வந்து வச்சு படைப்போம். இப்போ வந்து பூ பூ ஊதுவத்தி, கற்பூரம் இதெல்லாம் ஃபஸ்ட்டே வாங்கிடுவாங்க எல்லார் வீட்டில் இருக்கிறதையும்.
பொங்கலெல்லாம் திறந்து வைங்க, பொங்கலெல்லாம் திறந்து வைங்க.
வெத்தலை பாக்கு, பூ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து சாமிக்கிட்ட பூஜை பண்ணுவாங்க. அதுக்காக இப்போ கலை கலெக்ட் பண்ணுறாங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், எப்போ போகலாம் நம்ம ஜனங்களை வந்து பார்க்க முடியாதுங்க மக்களை. பட் பட் ஆனால் இந்த மாதிரி ஃபங்க்ஷன், அதாவது திருவிழா பண்ணும்போது நாங்கள் வந்து எல்லாருமே மீட் பண்ணிக்குவோம். ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து விசாரிச்சுக்குவோம். இப்போ வந்து ஒருத்தர்னா பேசிக்கலாம், தனியாக இருந்தாலும் பேசிக்கலாம். ஆனால் மொத்த பேரையும் பார்க்கணுன்னா முடியாதுங்க. அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு டைம் திருவிழா வைக்கும்போது நம்ம எல்லாருமே மீட் பண்ணி பேசிக்கலாங்க. அந்தளவுக்கு ஹாப்பியை கொடுக்கக்கூடிய இந்த கிராம கிராமப்புற வாழ்க்கை வந்து ஹாப்பியை கொடுக்கும். எல்லாருமே தெரிஞ்ச அக்காங்க ஹாய் ஐஸு ஹாய் ஐஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
நெருப்பு பாருங்க.
எல்லாருக்கூடயும் பேசுறதுக்கே நம்மளுக்கு வந்து ஒரு நாள் போதாதுங்க. அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் பசங்க வந்து இந்த நெருப்பெல்லாம் கொளுத்திக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க.
மேல கூட்டத்தில் இருக்கிற
ப்ளஸ் இந்த நையாண்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருந்துச்சுங்க.
என் மூஞ்சில எடுத்து நான் என்ன பண்ண போறேன்?
அது வந்து கொஞ்சம் கேப்சர் பண்ண முடியல, ஜென்ஸே இருந்தாங்க.
வளர்ச்சி இல்ல.
அதாவது பசங்க வந்து விளையாடிட்டு நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதனால் அதை என்னால் கேப்சர் பண்ண முடியலைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அம்மாவுக்கு வந்து பூஜை பண்ணிட்டாங்க. அதாவது நம்ம வைத்த பொங்கல் அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு அணக்குடலை வந்து வாரிட்டு போய் ஒரே தவளை ஒரு இது போட்டு துணி போட்டு கொட்டி வச்சிருவாங்க. நெக்ஸ்ட்டு கற்பூரம்லாம் கொளுத்தி சாமிக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து ஆராதனை தீப ஆராதனை வந்து காமிப்பாங்க. இந்த மாதிரி எல்லாருக்குமே தீப ஆராதனை வந்து காமிப்பாங்க.
தலக்காய் போன மனசு போதும், ஆஃப் பண்ணு. Last finishing.
நெக்ஸ்ட்டு வந்து அங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவோம் மாரியம்மன் கோயிலான. இங்கே வந்து தனியாக பொங்கல் வச்சுருக்கோம் இல்லையா, அன்றைக்கே தான் பொங்கல் வச்சுருப்போம். அதுக்கு தனியாக வெத்தலை பாக்கு, பழம், வாழைப்பழம், அப்புறமா அந்த விளக்கு மாவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது தேங்காய் எல்லாமே தனியாக எடுத்து வச்சுருவோம். ஒரு பிளேட்டில், ஒரு தாம்பூலத்தில் வந்து எடுத்து வச்சு இங்கே தனியாக வந்து விநாயகர் விநாயகர் கணபதிக்கு வந்து பூஜை செய்வோம். இங்கேயும் அதே மாதிரி ப்ராசஸிங் தாங்க. தேங்காய் பழமெல்லாம் உடச்சி கற்பூரம் கொளுத்தி ஊதுபத்தியெல்லாம் கொளுத்தி நம்ம விநாயகர் அப்பனுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. விநாயகர் அப்பனுக்கு வந்து சொல்லவே தேவையில்லைங்க. இவங்க சக்தி வாய்ந்த விநாயகர் அப்பங்க. எனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் இவங்க தாங்க வந்து ஹெல்ப் பண்ணுறது. உண்மையே சொல்லணுன்னாங்க என்னுடைய ஃபை ஃபினான்சியல் ப்ராப்ளத்தெல்லாம் இவங்க தான் தீர்த்துருக்காங்க.